Welcome to G S V Tamil Info.
அனைவருக்கும் ஜிஎஸ்வி தமிழின் வணக்கம். இப்போ அனைவருக்குமே பிரிண்ட் அவுட் எடுக்கிறது வந்து அவசியமான ஒன்றாயிருச்சு. அதில் இப்போ நிறைய பட்ஜெட்டில் வந்து நிறைய பிரிண்டர் வந்து கலர் பிரிண்ட் அவுட் வந்துட்டு இருக்குது. அதில் ஒரு மாடல் தான் H P Smart Tank five twenty five. இதில் வித்தவுட் ஒய்ஃபை இருக்குது, ஒய்ஃபை மாடலும் இருக்குது. இப்போ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பிரிண்டர் பட்ஜெட்டுக்கு ஒரு நல்ல பிரிண்டர். எப்சனும் இருக்குது, கெனானும் இருக்குது. அது இதை விட ஒரு டூ தௌசண்ட் ருபீஸ் ஜாஸ்தியாகும். ஒய்ஃபைனா திருப்பி இன்னொரு டூ தௌசண்ட் ருபீஸ் ஜாஸ்தியாகும். எப்சனும் ஒரு நல்ல பிரிண்டர் தான். இந்த ஹெச்பி பிரிண்டரை நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா அவங்களே வந்து உங்களுக்கு வீட்டில் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்தோ, அது ஆஃபீஸில் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்தோ உங்களுக்கு ஃபுல்லாக டெமோ கொடுத்து உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவாங்க. அது ஸ்கேனிங் ஆப்ஷனும் பிடிஎஃபாக நீங்கள் ஸ்கேன் பண்ணிக்கலாம், ஜேபெக்காக ஸ்கேன் பண்ணிக்கலாம், சிங்கிளாக பண்ணிக்கலாம், ஒரே கண்டினியூவாக பிடிஎஃப் வேணாலும் நீங்கள் கண்டினியூவாகவும் பண்ணிக்கலாம். யூசர் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்குது. வீட்டுக்கோ ஒரு சின்ன ஷாப் ஆரம்பிக்கிற மாதிரி இருந்தால் இதுக்கு ஒரு யூஸ் பண்ணலான்னு பிரிண்ட்ரு. இது இப்போ அன்பாக்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பேக்கிங்கில் வரும்போது ஃபுல்லாக ஸ்டிக்கர்ஸ்லாம் ஒட்டி தான் வந்திருக்கும். நம்ம பொறுமையாக ஒன்று ஒன்றா ரிமூவ் பண்ணி அன்பாக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். உள்ளே கொடுத்த கிட்டில் பார்த்தீங்கன்னா நாலு கலர் இங்கு கொடுத்துருப்பாங்க, ரெண்டு கேட்டேஜஸ் கொடுத்துருப்பாங்க, ஒரு பவர் கேபிள் கொடுத்துருப்பாங்க, ஒரு டேட்டா கேபிள் கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம படிப்படியாக ஒன்று ஒன்றா எடுத்து ரிமூவ் பண்ணி வச்சுட்டு இங்கு பாட்டில் வந்து இங்கு ஃபில்லிங் வந்து இங்கு கொட்டாது, வெளியே கொட்டாத மாதிரி தான் இருக்கும். நம்ம வாங்கி என்ன கலராக அந்த இங்கு கலரில் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் ஃபிக்ஸ் பண்ணால் பாட்டில் இருக்கிற இங்கெல்லாம் அந்த டேங்க்கில் எல்லாம் ஃபில் ஆகிரும். நம்ம பிரிண்டர் ஆன் பண்ணிவிட்டு எல்லா இங்கு ஃபில் பண்ணிவிட்டு உள்ள கேட்டேஜஸ் நம்ம தான் மாட்டணும். மேனுவலாக அவங்க ஒரு ஓப்பனில் கொடுத்துருப்பாங்க, நம்ம தான் மேனுவலாக மாட்டணும். உள்ளே வந்து அந்த கேட்டேஜஸோட இதை வந்து லாக் பண்ணி வச்சுருப்பாங்க. ப்ளூ கலரில் மேலே ஒரு பிளேட் போட்டு வச்சுருப்பாங்க. அந்த பிளேட்டை தூக்கிட்டு ஆரஞ்சு கலரில் இருக்கிற ஒரு ஒரு கேப் இருக்குது. அந்த கேக்கை ரிமூவ் பண்ணிட்டிங்கன்னா அந்த கேட்டேஜஸ் செக்ஷன் ஓப்பன் ஆகிரும். நம்ம நம்மளுக்கு கொடுத்த கிட்டில் கொடுத்துருக்கிற கேட்டேஜஸை வந்து கவரை கட் பண்ணி அதுக்கு ஸ்டிக்கர் ஸ்டிக்கரை எடுத்துகிட்டு நம்மளே மேனுவலாக ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். பிளாக்குக்கு பிளாக் கேட்டஸ் தனியாக இருக்குது, கலர் கலர் கேட்டஸ் தனியாக இருக்குது, நம்மளே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மற்ற பிரிண்டர் கம்பேர் பண்ணும்போது எப்சனை கம்பேர் பண்ணும்போது எப்சனில் வந்து ரெண்டு கலருக்கு சேர்த்து ஒரே கேட்டேஜ் கொடுத்துருப்பாங்க. சப்போஸ் அது ப்ராப்ளம் ஆகும்போது இன்ஜினியர்ஸுக்கு கொடுத்தா நம்ம அதை மாற்ற வேண்டியது வரும், அது காம்ப்ளிகேட்டடாக இருக்கும். ஹெச்பி பொறுத்தளவு முதல்ல வந்து பழைய பிரிண்டர் இங்கு டேங்க் இல்லாதப்போ கலர் பிரிண்டர் வரும்போது மேனுவலாக நம்ம இங்கு மாற்றுறதுக்காக கேட்டேஜ் கழட்டி மாற்றுவோம்ல, அதே கேட்டேஜ் தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் இதில் என்ன இங்கு டேங்க் வழியாக இங்கு போயிடும், நம்ம மேனுவல் நம்ம கேட்டேஜில் இங்கு ஃபில் பண்ண வேண்டியதில்லை. அந்த கேட்டேஜில் ஃபிக்ஸ் பண்ணி உள்ளே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுதான் இதில் பெனிஃபிட்டாக இருக்கும். சிக்ஸ் தௌசண்ட் பேஜஸ் கொடுத்துருக்குறாங்க. நம்ம லைட்டாக ஒன்லி டெக்ஸ்ட்னா கலர் சிம்பிளான கலர்னால் ஏறக்குறைய ஒரு ஃபைவ் தௌசண்ட் பேஜ் பக்கம் எடுக்கலாம். நம்ம டார்க்காக ப்ளஸ் ஃபுல் பேக்ரவுண்டோடலாம் கலரில் எடுக்கும்போது அவ்வளோ எதிர்பார்க்க முடியாது. பிரிண்டர் வந்து கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்குது. நீங்கள் ஒரு பட்ஜெட்டில் வாங்கினா இதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான பிரிண்டரு. டஸ்ட் இல்லாமல் நீங்கள் பார்த்துட்டு கரெக்டாக யூஸ் பண்ணிட்டு இருந்தோம்னா இது நல்லா லைஃப் வரும். நம்ம இதில் வந்து ஒரு சின்ன ஒரு கலர் பிரிண்டர் ஜெராக்ஸ் ஒன்று எடுப்போம். ஆனால் பிளாக் அண்ட் ஒயிட்டில் ஒன்று ஒரு ஜெராக்ஸ் எடுத்து பார்ப்போம். எடுத்து பார்த்தோம் குவாலிட்டி பார்க்கும்போது ஒரு நைன்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே கரெக்டாக ஈக்குவலாக நல்லாயிருக்கு. அதே மாதிரி பிரிண்ட் அவுட்டும் ஒன்று கொடுத்து பார்க்குறேன், அதுவும் பாருங்கள். அதுவும் நார்மல் மோட்லேயே நார்மல் பேப்பர்லேயே இந்த குவாலிட்டி இருக்குன்னா நம்ம photo paper plus best quality கொடுத்தோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். பிரிண்ட் மோடு போது ஸ்டாண்டர்டு நார்மல் டிராஃப்ட் மோடு ஒன்று, நார்மல் மோடு ஒன்று, பெஸ்ட் மோடு ஒன்று கொடுத்துருக்காங்க. பெஸ்ட்டு மோடுனா கிட்டத்தட்ட ஃபோர் மினிட்ஸ் பக்கம் எடுத்து த்ரீ மினிட்ஸ் பக்கம் ஏ ஃபோர் எடுத்துக்குது. நார்மல் மோடில் கொஞ்சம் ஸ்பீடாகவே வந்துடுது. டெக்ஸ்ட் இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம். கலரு நார்மலாக எடுக்கும்போது நார்மலே கொடுத்துக்கலாம். உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக வேணும், ஒரு இன்க்ஜெட் பேப்பரில் எடுக்கணும் அப்படின்னா பெஸ்ட்டு கொடுத்துக்கலாம். குவாலிட்டி வந்து ஃபோட்டோ குவாலிட்டி உங்களுக்கு கிடைக்கும். சின்ன ஜெராக்ஸ் ஷாப் வச்சுருக்கிறவங்க, வீட்டில் பிரிண்ட் அவுட் எடுக்கிறவங்க கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணலாம். ஒரு சின்ன முதலீடாக போட்டும் கூட ஒரு ஜெராக்ஸ் மிஷின் ப்ளஸ் கலருக்கு இந்த மிஷினை வாங்கி வச்சு கூட நீங்கள் ஒரு சின்ன பிஸ்னஸ் கூட ஸ்டார்ட் பண்ணலாம். இது ஒரு நல்ல பட்ஜெட்டில் இருக்கிற நல்ல பிரிண்டர், இது யூஸ் பண்ணுங்கள் வாங்கி. டைம் வந்து நான் ஒரு பிரிண்டர் ரிவ்யூ போடுறேன். இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.
Like video, share பண்ணுங்க, அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.